இப்போது goat படம் ரிலீஸ் ஆகி உலகமெங்கும் மிகப்பெரிய வரவேற்பை பெற்றிருக்குது. இப்போது இந்த படத்தோட ரிலீஸுக்கு முந்தைய நாள், அதாவது நேற்று முழுக்க பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட டிக்கெட் கிடைக்காதா அப்படின்னு ரசிகர்கள்லாம் பல்வேறு வகையில் வந்து முயற்சி பண்ணாங்க. இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நம்ம திமுக அரசுக்கும் thalapathy vijayக்கும் அவர் அரசியல் வருகை காரணமாக கொஞ்சம் பகை இருக்குது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். இப்போது இந்த நேரத்தில் திமுக அமைச்சர் அன்பரசன் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, அதாவது vijay உண்மையாலுமே ஒரு நல்ல அரசியல்வாதி, அவர் மக்களுக்கு நல்லது பண்ணுறாரு அப்படின்னா இந்த ஒரு விஷயத்தை பண்ண முடியுமா? அதாவது அவருடைய goat படம் ரிலீஸ் ஆகுது, இப்போ எத்தனையோ ஏழை ரசிகர்கள் விஜய்க்கு இருக்காங்க, அவங்களுக்காக vijay ரசிகர் மன்றத்தினர் இலவசமாக டிக்கெட் தருவாங்களா? எல்லார்ட்டையுமே மினிமமே 2000 ரூபா டிக்கெட்டை வசூல் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி குற்றம் சாட்டியிருந்தார். ஆனால் இப்போ vijay ரசிகர்கள் அதுக்கு வந்து பதிலளிச்சிருக்காங்க. என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, தஞ்சாவூரில் இருக்கிற vijay ரசிகர் மன்றம், நற்பணி மன்றம் எல்லாமே தஞ்சாவூர், அப்புறம் கும்பகோணம், இந்த ஏரியாக்களில் பார்த்தீங்கன்னா பெண்களுக்காகவே goat படத்தோட டிக்கெட்டை ஃப்ரீயாக கொடுத்துருக்காங்க, அதாவது இலவசமாக கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வீடியோவும் பார்த்தீங்கன்னா பயங்கர வைரலாகிட்டு இருக்கு. அதுவும் பார்த்தா சாப்பாடும் போட்டு டிக்கெட்டும் கொடுக்குறாங்க. ஸோ அமைச்சரோட இந்த ஒரு கேள்விக்கு தான் பதிலடியாக vijay ரசிகர்கள் இவ்வளவு டிக்கெட்டையும் இலவசமாக கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் இந்த goat படம் ரசிகர்களுக்கு ஓவராலாக என்ன மாதிரியான ஒரு ஹிட்டை கொடுக்குது அப்படின்னு.